Action.
Press and media பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Invite பண்ணதும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. And good luck to the team and will do our best. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ will do that. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Um, என் பேர் ரீஷ்மா நானையா. First of all, thank you so much for the press and media for coming here today and joining us. Um, ரொம்ப சந்தோஷமா இருக்கு because தமிழ்ல இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். So I'm very happy that I'm a part of this beautiful team and to be working under the direction of Vinay sir. Um, I'm very happy to be working with Jai sir as well. And thank you to our producer uh, for giving me this opportunity. And I'm very excited uh, to start shooting for this film. And um, ఈ படம் ஜேர்னிలో, by the time we finish this movie, um, I promise that Tamil என்ன நல்லா பேசுவேன், um, Tamil கற்றுக்கிறேன். So thank you so much, and I hope all the Tamil audience shower their support and blessings to me and to the entire team as well. Thank you.
திருமணம் மிக்கா எந்த இருக்காங்க, எங்கே போனாலும் ப்ளே ஆகுது. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப நாங்கள் சேர்றது எனக்கு like I'm really happy. And மறுபடியும் கார்த்திக் நேதாவும் இருக்காரு, அதனால் I'm looking forward. But இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் ஆல்ரெடி இன்னைக்கு பூஜை, பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே ஆல்மோஸ்ட் சாங் கம்போசிங் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் சோபனா மேம் அவங்க வந்து ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக ஃபாலோ பண்ணி அஹ் கிட்டத்தட்ட எல்லா சாங்கும் மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் சாங் கம்போசிங் முடிஞ்சு முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் போகிறாங்க. ஸோ இந்த பிளானிங் வந்து ஆஹ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. And congrats already. And director அவர் கூட ஆல்ரெடி நான் ஒரு கன்னட படம் இப்போ தான் ஆல்மோஸ்ட் முடிக்கிறோம். அதனால் அந்த வேவ் லென்த் எல்லாமே அஹ், ரொம்ப செட் ஆயிருக்கு. அண்ட் இது ஒரு நியூவான ஒரு லவ் பேஸ்ட் ஒரு காடு, அந்த மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு script. I'm looking forward. Thank you.
எப்படி இருக்கீங்க? Thanks everybody வந்திருக்கீங்க இங்க, ரொம்ப சந்தோஷம். So Pramukh banner is my son. எங்கள் பசங்க பேர் தான் பிரமுக்னு வச்சிருக்கேன். It's my two kids name Prithvi and Mukund. So அவங்க பேர் தான் பிரமுக் பேனர்னு வச்சிருக்கேன். நல்ல ஸ்டோரி சொன்னாங்க. So it's not like Tamil படம்னு நம்ம நினைக்கணும், எல்லாமே ஒரு படம் தான் நினைக்கலாம். ஸோ எல்லாரும் வந்து இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டாக சொல்கிறேன் ஒர்க்கர் டீமுக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு எல்லா எல்லாரும் நம்ம பிமுக் பிரசன்ட்ஸ் ஒர்க்கர் மூவிக்கு முகூர்த்தத்துக்கு எல்லாருக்கும் வந்திருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படம் ஆஹ் வந்து பிரிமுக் பிரசன்ட் பேனர் அடியில் வந்து ஒர்க்கர் மூவி இன்னைக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த படத்தில் வந்து நம்ம ஹீரோ வந்து ஆஹ் ஜெய் சார், நம்ம ஹீரோயின் வந்து ரீஷ்மா நைனியா அண்ட் நம்ம நாகிநீடு சார், நம்ம பரத் கல்யாண் சார் அண்ட் நம்ம ப்ரொடியூசர் வந்து ஆஹ் சோபனா ராணின்னு சொல்லி மேடம் தான். ஆஹ் நம்ம மியூசிக் டைரக்டர், இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம Jibran சார். நம்ம படத்துக்கு கேமராமேன் வந்து அஞ்சி. நம்ம ஃபிலமோட ஆக்ஷன் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து நம்ம கணேஷ் மாஸ்டர், நம்ம செங்கோட்டன் சார், நம்ம லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் நீதா சார், எல்லாரும் வந்திருக்காங்க மேடையில். நம்ம ஆஷிக் சார், நம்ம லோக் எல்லாரும் வந்திருக்காங்க. ஆஹ் இதுதான் நம்ம படத்தோட டீட்டெயில்ஸ். இன்னைக்கு நாங்கள் பூஜை பண்ணோம். நாளை காலையில் நம்ம பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வணக்கம் சார், thank you.